வணக்க மக்களே, இந்திய அணி கைவிட்டா என்ன, உங்களுக்காக நாங்க இருக்கோம் அப்படின்னு ஒரு வீரருக்காக ரெண்டு அணிகள் அடிச்சிட்டு இருக்காங்க. யார் அந்த வீரர் அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா அண்மையில டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில இருந்து ஓய்வு பெற்ற நிலையில அவருக்கு பதிலா தற்போதைய இந்திய டெஸ்ட் அணியில துவக்க வீரரா களம் இறங்கியிருக்காரு kl rahul. நடந்து முடிஞ்ச இங்கிலாந்து தொடர்ல ரொம்ப சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஐநூறு ரன்களுக்கும் மேல குவிச்சு அசத்தியிருந்தாரு. அதோட இங்கிலாந்து மண்ணுல ஒரு டெஸ்ட் தொடர்ல ஐநூறுக்கும் மேற்பட்ட ரன்கள் அடிச்ச ரெண்டாவது இந்திய துவக்க வீரர் அப்படின்ற சாதனையும் நிகழ்த்தி இருந்தாரு. அதோட நடைபெற்று முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் தொடர்லயும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்காக விளையாடியிருந்த kl rahul அசத்தலான ஆட்டத்தை வெளிப்படுத்தியிருந்தாரு. இதன் காரணமா அவர் டி டுவெண்டி போட்டிகளுக்கான இந்திய அணியிலையும் இடம் பெறுவாரு அப்படின்னு பலராலையும் பேசப்பட்டு வந்தாரு. ஆனா தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய தகவலின்படி இந்திய டி டுவெண்டி அணியில kl Rahulக்கு வாய்ப்பு இல்ல அப்படின்னும் அதுக்காக அவருக்கே தகவல் கொடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் கூறப்படுது. ஏன் அப்படின்னா அஜித் அகர்கர் தலைமையிலான தேர்வு குழுவானது எதிர்வரும் ஆசிய கோப்பை தொடருக்காக இளம் வீரர்களை கொண்ட இந்திய அணியை தேர்வு செய்யற முனைப்புல இருக்காங்களாம். இதன் காரணமா இந்திய டி டுவெண்டி அணியில திரும்பவும் kl rahul இடம்பெற முடியாது அப்படின்னு சொல்றாங்க. டி டுவெண்டி போட்டிகளை பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலையில சஞ்சு சாம்சனுக்கு பேக்கப் வீரரா துருவ் ஜூரல், ஜிதேஷ் சர்மா ஆகிய இருவர்ல ஒருத்தரை தான் தேர்வு செய்வாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால kl rahul என்னதான் ஐபிஎல் தொடர்ல சிறப்பா செயல்பட்டு இருந்தாலும் அவருக்கு வாய்ப்பு கிடைக்காது அப்படின்னே தெரியுது. தற்போதைய டி டுவெண்டி அணியில விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனா சஞ்சு சாம்சன் இருக்கக்கூடிய நிலையில அவருக்கு மாற்றா ஜிதேஷ் சர்மா தேர்வு செய்யப்பட அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. ஏன்னா இந்தியாவில நடைபெற்று முடிஞ்ச ஐபிஎல் தொடர்ல பினிஷர் ரோல்ல ஆர்சிபி அணிக்காக அசத்தியதால அவருக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்பட இருக்கிறதா தெரியுது. ஒருவேளை அவருக்கு வாய்ப்பு கிடைக்காத பட்சத்துல இந்திய டெஸ்ட் அணியில அசத்தலா செயல்பட்டு வரக்கூடிய துருவ் ஜூரலுக்கு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் இந்திய டி டுவெண்டி அணியில kl Rahulக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாலும் ஐபிஎல்ல இவருக்கு வாய்ப்பு குவிஞ்சிட்டு தான் வருது. என்னதான் எல்எஸ்ஜி அணியில ஓனரோட ஏற்பட்ட தகராறுக்கு அப்புறமா ஒரு கேப்டன் பதவியும் வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு டெல்லி அணியில ஒரு பேட்ஸ்மேனா ஆடினாலுமே எங்க அணிக்கு வாங்க, நாங்க உங்களுக்கு கேப்டன் பதவி கொடுக்கிறோம் அப்படின்னு RAHULக்கு அன்பு தொல்லை வந்துகிட்டு தான் இருக்கு. முன்னதா கே கே ஆர் அணி kl Rahulஐ ட்ரேடிங் முறையில தங்களோட அணிக்கு கொண்டு வர பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்க அப்படின்னு ஒரு தகவல் வந்துச்சு. அடுத்ததா இப்போ ஆர்சிபி அணியும் அந்த ரேஸ்ல பங்கெடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வந்துகிட்டு இருக்கு. கடந்த ஐபிஎல்ல RAHUL R C B அணிக்கு எதிராக சின்னசாமி மைதானத்துல தரமான ஒரு சம்பவத்தை பண்ணியிருந்தாரு. அத காந்தாரா ஸ்டைல்ல இது என்னுடைய ஹோம் கிரவுண்ட் அப்படின்னு சொல்லி செலிப்ரேட்டும் பண்ணியிருப்பாரு. ரசிகர்களும் அந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி ட்ரெண்ட் பண்ணி வந்துட்டு இருந்தாங்க. இப்போ kl rahul அடுத்தடுத்து ஐபிஎல் டெஸ்ட் அப்படின்னு தன்னுடைய அதிரடியை காட்ட இப்ப ஆர்சிபி அணியும் கே கே ஆர் கூட ரேஸ்ல நுழைஞ்சிருக்காங்க RAHULஐ தட்டி தூக்குறதுக்காக. அதே மாதிரி ஆர்சிபி அணி மும்பை அணிக்கிட்ட இருந்து திலக் வர்மாவையும் சிஎஸ்கே அணிக்கிட்ட இருந்து ashwinஐயும் தூக்குறதுக்கு இப்போ பிளான் பண்ணி வந்துட்டு இருக்காங்க.
RAHUL வாங்குற பிளான்க்கு பின்னாடி KOHLI தான் இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.